இரண்டு இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதாசிவத்திடம் கேட்கலாம். சதாசிவம், எவ்வளவு நேரமா லஞ்ச ஒழிப்புத்துறையின் இந்த சோதனை நடைபெற்று வருது? கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். நிச்சயமாக தமிழக அரசின் கல்வித்துறை இயக்குநராக இருந்து வந்த ராமேஸ்வரன் முருகன் தற்போது தமிழக அரசின் ஆசிரியர் தேர்வு வாரிய செயலாளராக உள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வந்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அதன்படி இன்று ஈரோடு அக்ரஹார வீதியில் உள்ள நகைக்கடை உரிமையாளரும் ராமேஸ்வரம் முருகனின் மாமனாருமான அறிவுடை நம்பி என்பவர் என்பவர் வீட்டில் ஏழுக்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் காவல் ஆய்வாளர் ரேகா தலைமையில் விசாரணை சோதனை நடத்தி வருகின்றனர். இதே போல கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள வெள்ளாங்கோவில் சொந்த ஊரான ராமேஸ்வரம் முருகனின் வீட்டில் வந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஐந்து பேரும் அவரது தந்தை பழனிசாமியிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த இருவேறு இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேற்கொண்டு வருவது மேற்கொண்டு வரும் சோதனையால் ஈரோடு மாவட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.